காலையில் டைம், பனி இன்னும் பெய்யுது, பனி விடலை. இப்போ நேரம் என்னன்னு பார்க்குறீங்களா? ஏழே கால். பனியாக இருக்கிறதுனால இன்னும் சூரியன் சார் வரவே இல்லை நம்மளை பார்க்குறதுக்கு. ரெண்டு அடுப்பு எரியுதுங்களா? இங்கே டீ வச்சுட்டேன் காலையிலக்கு. எங்கே குளிக்கிறதுக்கு தண்ணி போட்டிருக்காங்க சித்திக்கு. அடுத்தது தான் நான். நான் டீ போட்டு வச்சுட்டு அடுத்தது போவேன். எப்போல்லாம் உள்ளே தான் அடுப்பு பற்ற வைக்கிறாங்க சித்தி. விளக்கு கழுவுறாங்க சித்தி விளக்கு ஏற்றுறதுக்கு. இதெல்லாம் கழுவி வச்சுட்டு தான் குளிச்சுட்டு அந்த விளக்கு ஏற்றுவாங்க. பாப்பா கூப்பிட்றாங்க.
Ball, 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 ball,
பால் பால்
ball.
ம் விளையாடுங்க. ஆ அதே இந்த தூக்கி போட்டு அம்மா. இதெல்லாம் என்ன பாத்திரம் தானே பார்க்குறீங்க? இதை இதெல்லாம் வந்துட்டு நமக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போவாங்களே அந்த மாதிரி பாத்திரங்க. டிஃபனு அது இதுன்னுட்டு. இன்னும் விளக்கெல்லாம் ஏற்றல, ஏழு இருபது ஆயிடுச்சு. இனிமேல் தான் எல்லாம்.
டீ போட்டு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். தெரியுதுங்களா? நல்லா ஆவி பறக்க பெரிய பாத்திரத்துலையா இருக்கா. ஆக்சுவலி நாங்கள் மூணு பேர் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இது தரவாடு வீடு இல்லைங்களா? எங்கள் மாமியார் வருவாங்க, மூத்தார் வருவாங்க, பாப்பா வருவாங்க, யார் வேணாலும் வருவாங்க. ஸோ வரவங்களுக்கு டீ கொடுக்கணும்ல, அதனால் எப்போவுமே டீ வந்துட்டு நிறையவே, ஏன்னா எல்லாருமே டீ குடிக்கிறவங்க, போட்டு வச்சிருவேன், இல்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல.
தண்ணி எடுத்தாச்சு. இப்போ தண்ணியை எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். அங்கே தண்ணி இப்போ பைப்பில் விட்டுருக்கேன். அதில் நல்லா பெரிய ஒன்று பாத்திரத்தை வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும், சில்லுன்னு இருக்கும். இப்போ தான் வச்சிருக்கேன். இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ளே ஆஃப் ஆகி போச்சு. அதான் ஒரு கட்டையை தூக்கி வச்சுட்டு ஆன் பண்ணி விட்டுட்டேன். வீட்டில் இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு போட்டு பின்ன கடலைக்கறி, அதுக்கு தான் பலமாக ரெடி ஆகிட்டே இருக்குது. இதெல்லாம் ப்ரீ ப்ரிப்பரேஷன்.
எங்கள் மாமியார் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க. மாமியார் இப்போ தான் வந்துட்டு போகிறாங்க. ஏதோ புட்டுக்கு ரெடி ஆகி பண்ண மாவு அது புட்டு பொடி. இது கடலை வேக வச்சு வச்சுருக்காங்க. இது காராமணி தானே?
ഉവ്വ്.
இன்னைக்கு கடலை பண்ணலையா?
കടല കടല.
ம், கடலை இல்லையா? அது காராமணி பண்ணுறாங்க இன்னைக்கு புட்டுக்கு.
ഹേയ്,
நீ குஸ்காங்க பாப்பா.
മൂടിയുണ്ടോ?
അതെ, എന്താ കണ്ണന്? ആ മഞ്ജു അടുത്തിട്ടോ ചക്കരെ. ആ കല്യാണം ഗംഭീരായി.
மணி ஒம்பது பத்தாப்போதா? ஆ, கரெக்டாக ஒம்பது பத்தாக போகுது. இங்கே பாருங்க, சமையல் வேலை பலமாக போயிட்டு இருக்குது. என் பாப்பாவை தூங்க வச்சு போயிட்டேன் நான். பாப்பாவுக்கு நேற்று ஒரு பூச்சி ஒன்று கடிச்சு விட்டுருச்சுங்களா, நல்லா குடஞ்சிட்டு பாப்பா நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. அதான் இப்போ தூங்க வச்சுட்டு வரேன் நான். ஆ, இதை காய்ச்சுறேன். இங்கே புட்டு ரெடியாக இருக்குது. ஆவி பறக்க பறக்க புட்டு சூடாக ரெடியாக இருக்குது. இந்த புட்டு பொடி வந்து வீட்லேயே செய்வாங்க. கறியும் ரெடி ஆயிடுச்சு புட்டுக்கு. இங்கிட்ட
എന്നാ അരിയെ പോവാ, അരിയെ പോവാ, വാ എന്നാ വാ പോവാ. എന്നാ ഞാൻ പോവാ, ടാറ്റാ.
ഈ ചേച്ചി പോകുന്നുണ്ട്.
ബൈ.
ആ, ഓടിക്കോ. ആ, അവൻ അല്ല, അവൻ അച്ഛൻ്റെ കുട്ടിയാണോ? അച്ഛനില്ലാമ ഒരു നിമിഷം പോലും അവനില്ലേ.
എട്ടരക്കനെ പോരുണ്ടാവുള്ളൂ ഇവിടുന്ന്. എല്ലാവരും ഒരുങ്ങി പോരാ.
சித்தி கிளம்புறாங்க, பஞ்சாயத்துக்கு போகிறாங்க, ஏதோ நிதி அடைக்க. மதிய லஞ்சுக்கு ரசம் வச்சுருக்கேன். சித்தி என்னை ரசம் வைக்க சொல்லிட்டாங்க. எனக்கு அவங்களுக்கு வந்துட்டு கபக்கட்டு, அதனால் ரசம் கொஞ்சம் வச்சு கொடுமா அப்படின்னு சொன்னாங்களா, அதனால் நான் ரசம் வச்சு கொடுத்துட்டேன்.
சாப்பாடு, பொன்னியாரை, பப்படம் ஃபுல்லாக காய்ச்சி வச்சாச்சு. சித்தி அதை செய்ய சொல்லிட்டாங்க, இன்றைக்கி நான் செஞ்சுட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு லன்ச் பாருங்கள். தரவாட்டில் வந்துட்டு கேரளா ஸ்பெஷல் இந்த கூர்க்கங்காய் ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, இப்போ வரைக்கும் நான் பேர் படிக்கலை, என்னவோ தெரியல, இந்த பேர் மட்டும் நம்ம வாயில வரவே மாட்டேங்குது அவங்க வித்தியாசமாக பேசுகிறதுனால. இது வந்து ஸ்பெஷல். இது எதுக்கு ஸ்பெஷல்னா, எங்கள் மூத்தார் துபாயிலேருந்து வந்திருக்காரு, நடுமூத்தார், அவருக்காக வேண்டிட்டு ஸ்பெஷலாக செஞ்சுருக்காங்க. அப்புறம் இது எங்கள் மூணாவது மாமியார் வீட்டிலேருந்து வந்த சிக்கன் குழம்பு நேற்று நைட்டு கொடுத்தாங்க. அவங்க பிள்ளையும் பெங்களூர்லேருந்து வந்திருக்காரு, ஒரு மேரேஜ் இருக்குது. ஸோ அதனால் பிள்ளைக்காக நேற்று அவங்க செஞ்சுருந்தாங்க. நைட்டு கொஞ்சோண்டு கொடுத்துருந்தாங்க. அதுதான் இது இப்போ சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். இது குறுக்கங்காய் பொரியல், ரசம். இதுவும் எங்கள் எல்லாரும் அந்த சித்தி கேட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு காப்பு கட்டு இருக்கிறதுனால, ப்ளஸ் வந்துட்டு எங்கள் மூத்தாருக்காகவும் வந்து கொடுத்தது. இது சுடு தண்ணியும் காலியாக இருக்கு. வந்தால் கூட்டிகிட்டு போங்க, நானா வேணா சொல்ல போகிறேன். அவரும் செருப்பெல்லாம் போட்டு கிளம்புறாரு. ம் அதெல்லாம் நல்லா கிளம்புவார், ஆனால் அங்கே வரும்போது மட்டும் நிப்பாட்டிப்பாரு.
செருப்பெல்லாம் போட தெரியுது.
ம் படிச்சுட்டாரு. டி பொண்ணே ஃபர்ஸ்ட் டைம் போகிறாரு அச்சம்மா கூட அந்த வீட்டுக்கு. எங்கள் மாமியார் வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போகிறாங்க. அந்த வீட்டோட அவருக்கு
ஆ திருப்பிட்டான்.
வர மாட்டாங்க. என்னம்மா எதுக்கு செருப்பெல்லாம் போட்டீங்க அதுக்கு?
வேற எங்கேயோ போறதுதான்.
ஆ போய் செருப்பு கழட்டிக்கோங்க. போன வேகத்துலேயே வந்துட்டார் அவரு. எனக்கு சிரிப்பாக தான் வருது. மணி ரெண்டு இருபது. வா பட்டு வாம்மா, நமக்கு போவா. இவங்க தான் அம்மம்மா இந்த வீ சரி சம்பவம் பண்ணுது.
എന്താ അവിടെ കുത്തിരിക്ക, പണിയൊന്നുമില്ലേ?
வேணாம் பட்டு வேணாம்.
അവരൊക്കെ നടക്കില്ലേ ഇങ്ങനെ കുത്തിരിക്കല്ലേ?
ஆ ரொம்ப ஆ
അതിന്റെ മോളിൽ കൂടെ കടത്തിക്കൂടെ?
അങ്ങോട്ട് കേറില്ല അത്ര.
ஐயோ.
ആ തുമ്പ് കൂടെ കേറാൻ പറ്റില്ല അത്ര. ബാൽക്കണി ഇല്ല, അവിടെ
இவருக்கு காவலுக்கு எங்க மாமியார் எங்க இருக்காங்க? எங்கேயுமே நடக்காது.
അവർക്ക് നടക്കാൻ വയ്യാലോ.
டாக் நமக்காக காவல் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே தலைகீழ இருக்குது. இங்கே எல்லாரும் நாங்கள் காவல் காக்கிறோம். மூத்தார் வந்து கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு போகிறாரு அவங்க வீட்டுக்கு. மேலே போய் எல்லார் வீட்லேயும் ஒரு விசிட் அடிச்சுட்டு வந்து எடுத்துகிட்டு போவார். அதான் அடைச்சி வைக்கிறாங்க சித்தி.